Gurudeva Yogi Rama Surat Kumara Dayabara. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Rama Surat Kumar, Yogi Rama Surat Kumar.
ஞான நிலையில் விஞ்சி நிற்பதே இறை பக்தியே என்று அடித்து பேசுகிறேன். இறை பக்தியினால் தான் ஸ்ரீகிருஷ்ணரை கெட்டினான். அதே போன்று திருநாவுக்கரசு நாயனார் பக்தியினால் தான் கைலை காட்சி கிடைத்தது. இப்படி எந்த ஒரு அடியாரை எடுத்தாலும் பக்தியினால் தான் இறைவனை அடைந்திருக்கிறார். கண்ணப்ப நாயனரின் இறை பக்தியை பார்ப்போம். கண்ணப்ப நாயனார் ஒரு நாள் காட்டிற்கு சென்றார். அங்கு ஒரு பாழடைந்த சிவலிங்கத்தை பார்த்தார். அந்த சிவலிங்கத்தை பார்த்தவுடன் எம் பெருமானின் மீது அளவற்ற பக்தி கொண்டு அந்த தூசுகளை எல்லாம் துடைத்து இவருக்கு நிவேத்தியம் பண்ண வேண்டுமே, நம்மிடத்தில் எதுவுமே இல்லையே, என்ன செய்வது என்று தம் கையில் இருந்த மாமிசத்தையே அவர் நைவேத்தியமாக வைத்தார். அதே காட்டில் ஒரு பண்டிதர், ஆகா, இது எவ்வளவு பெரிய தவறு, இந்த மாமிசத்தையே நிவேத்தியமாக வைத்திருக்கிறார், இது யார் செய்திருப்பார் என்று சிவலிங்கத்துடன் முறையிட்டார். உடனே சிவலிங்கம் அவருக்கு காட்சியளிக்கிறது. சற்று பொறுமையாக இரு, இங்கு என்ன நடக்கிறது என்று மறைந்து நின்று பார் என்றார். உடனே அவர் மறைந்து நிற்கிறார். அடுத்த நாளும் மாமிசத்தை நிவேத்தியமாக வைக்க வருகிறார். அப்பொழுது ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் சொட்டு சொட்டாக கொட்டுகிறது. இவர் பல பச்சிலை மருந்துகளை எல்லாம் வைத்தார். இரத்தம் நிற்கவில்லை. தன்னிடமிருந்த அம்பினை எடுத்து ஒரு கண்ணை பிடுங்கி அப்படியே அப்பினார். இரத்தம் நின்று விட்டது. சற்று சற்று நேரத்தில் அடுத்த மறு கண்ணிலும் இரத்தம் வடிகிறது. உடனே எதையுமே யோசிக்காமல் தன்னுடைய கண்ணை பிடுங்க செல்லும் போது கண்ணப்பா நில் என்று ஒரு சத்தம் கேட்டது. உடனே அவர் கையை பிடித்து, நீ என் அப்பன் அல்லவோ என்று சொன்னால் இதற்கு மேலும் பக்தியை பற்றி சொல்ல வேண்டுமா நடுவர் அவர்களே? இதே போன்று திருநாவுக்கரசு நாயனரை எடுத்துக்கொள்வோம். திருநாவுக்கரசு நாயனார் ஒரு சிவபக்தர். இவர் சமணர்கள் இவரை எதிரிகள் என்று சுண்ணாம்பு காலவாயில் அடைத்து 7 நாட்கள் அடைத்து வைத்தால் அவர் சாம்பலாகி விடுவார் என்று 8வது நாள் திறந்து பார்க்கும்போது அவர் அழகான குளிர்ந்த நீரில் செந்தாமரை மலரின் மேல் வீற்றிருப்பது போன்று நற்றிணை யாவது நமசிவாயா என்ற மந்திரம் ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தது. இதையெல்லாம் காப்பது குரு பக்தியா இறை பக்தியா நடுவர் அவர்களே? சொல்லுங்கள் நடுவர் அவர்களே. மேலும் சொல்கிறேன், திருநாவுக்கரசு நாயனரை கல்லை கெட்டி கடலில் தூக்கி எறிகிறார். அந்த கல் ஆனது தெப்பமாக மாறி கரையேறி வருகிறார். மீண்டும் அவருக்கு விஷத்தை கொடுக்கிறார். அந்த விஷமானது அமிர்தமாக மாறுகிறது. இப்படி பல வழிகளில் காப்பது அவருடைய இறை பக்தியை நடுவர் அவர்களே. மேலும் பிரகலாதனின் பக்தியை சொல்கிறேன். பிரகலாதன் ஒரு விஷ்ணு பக்தன். இவருடைய தந்தையோ பக்தி இல்லாதவர். அவருக்கு இறை நம்பிக்கையே கிடையாது. அவருடைய பெயர் இரண்யகசிபு. இவன் விஷ்ணு பக்தன் கேட்கிறான். இவர் பிரகலாதன் கேட்கிறான் தந்தையிடம், அப்பா அந்த உலகை படைத்தது யார்?
தந்தை சொல்கிறான், இந்த உலகை படைத்தது நான் தான், அதனால் தான் மக்கள் என்னை வணங்குகிறார்கள். இல்லையப்பா, விஷ்ணு தான் படைத்தார்கள் என்று நான் அறிந்தேன். நீ யார் உனக்கு இது சொல்லி கொடுத்தது என்று தன்னுடைய ஒரே மகன் என்று பார்க்காமல் அந்த மகனை பல வழிகளில் கொல்வதற்காக முயற்சிக்கிறார். மலை உச்சிகளிலிருந்து உருட்டி எறிகிறார், மத யானைகளை பிடித்து அவன் மேல் விடுகிறார், விஷத்தை கொடுக்கிறார், பல நெருப்பில் இட்டு கொளுத்துகிறார். இந்த வழிகளிலெல்லாம் அவன் தப்பிவித்து காக்கிறான். இதெல்லாம் இறை பக்தியா குரு பக்தியா சொல்லுங்கள் நடுவர் அவர்களே.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.